ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த Chyavana prasham அப்படின்னா என்ன அப்படின்னா, நெல்லிக்காய் தான் வந்து சான்ஸ்கிரிட் நேம். நெல்லிக்காயோடைய சான்ஸ்கிரிட் நேம் தான் Chyavana prasham அப்படின்றது. இது வந்து லேகியமாகவும் இருக்குது, கேப்சூலாகவும் இருக்குது, டேப்லெட்டாகவும் இருக்குது. இதில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் தான் முக்கியமாக இருக்குது. அது கூட வேப்பலை, திப்பிலி, பிரம்மி, குங்குமப்பூ, சந்தனம், அஸ்வகந்தா, துளசி, ஏலக்காய், அப்புறம் தேன். ஆயில்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்க்குறாங்க. நெய், சர்க்கரை, கற்கடக சிங்கி, தாமரை மொட்டு, அகில்கட்டை, வில்வம், கடுக்காய், சீந்தில், மூக்கிரட்டை இதெல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த Chyavana prasham legiyum. கேப்சூல்லையும் இதே தான் இருக்குது. லேகியத்தில் தான் வந்து அந்த நெய், பால், தேனெல்லாம் கலக்குவாங்க. கேப்சூல்லாம் வந்து அது கலக்காமல் அப்படியே இந்த பவுடர் ஃபார்மேட்டில் மட்டும் வந்து ஃபில் பண்ணி தந்துடுவாங்க. இது மெயினாக எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ட். இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியண்ட்டும் சேருது. இது முக்கியமாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நெல்லிக்காய்னாலே நம்மளுக்கு வந்து Immunity தான். அது வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன அப்படின்னா ஹார்ட் ஃபங்க்ஷன், நம்ம கார்டியாக் ஃபங்க்ஷன், ஹார்ட் இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் நெல்லிக்காய் மோஸ்ட்டாக வந்து நெல்லிக்காய் சாப்பிட்டாலே நம்ம வந்து ஏஜ் ஆகிறத தடுக்கலாம், அதாவது வயசாகிறத வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். நம்மளுக்கு முன்னாடியே வந்து நிறைய நூல்களில் சொல்லியிருக்காங்க நெல்லிக்காய் வந்து இந்த ஏஜிங்கை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இது வந்து நம்ம வயதான தோற்றத்தை வந்து தடுக்கும். அப்புறம் ஃபர்டிலிட்டி ப்ராசஸ், ஃபர்டிலிட்டி அதாவது குழந்தையின்மைக்கு என்னென்னலாம் காரணமோ அந்த குழந்தையின்மையை வந்து சரி பண்ணுறதுக்கு முக்கியமாக வந்து இந்த Chyavana prasham legiyum இருக்குது. அப்புறம் ஸ்கின் வந்து ரொம்ப ஷைன் ஆகும், அதாவது ஸ்கின் வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும். அப்புறம் வெயிட் வந்து லாஸ் ஆகும். இது வந்து சைடு எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஸ்டூல்ஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு வந்து மோஷன் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து அது உள்ள அந்த டைஜஸ்டிவ் ப்ராசஸை வந்து சரி பண்ணுறதுனாலையும், இன்னொன்று கெட்ட சக்தி எல்லாமே வெளியேற்றுறதுனாலையும் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது எவ்வளோ சாப்பிடலாம், சில்ட்ரன்ஸ் எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்னா அரையிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்லாம், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு.
அடல்ட்டு கொஞ்சம் வயதானவங்க, அதாவது நார்மல் பர்சன்ஸ் எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடலாம். கேப்சூல்னா ஒரு கேப்சூல் வந்து டெய்லியும் சாப்பிடலாம். இதில் வந்து டேப்லெட்னா ஒன்று, அதே மாதிரி வ கொஞ்சம் ஏஜ்டு சில்ட்ரன்ஸ் வந்து ஒரு கேப்சூல் சாப்பிட்லாம், பெரியவங்க வந்து ரெண்டு கேப்சூல் அளவுக்கு சாப்பிடலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.